மட்டக்களப்பை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா ரெய்னிங்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயராணி சிவகணேசன் அவர்கள் 25/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பிலிப் இன்னாசி ஞானம்மா அருளாகி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தென் புலோலியூர் மு கணபதி பிள்ளை உதயலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கணபதி பிள்ளை சிவகணேசன் அவர்களின் அன்பு மனைவியும், இந்திராணி டாக்டர் வசந்தராணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜீவானந்தா ஸ்டானிஸ்லஸ் ஆகியோரது அன்பு மாமியாரும், மிஹலன் தருஷா சாதனா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.